Tamil சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 16ஆம் தேதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேசக்கூடிய விடயம், இலங்கையை பொறுத்த வரைக்குமே இப்ப பரபரப்பாக சூடு பிடித்திருக்கக்கூடிய விடயம் பிள்ளையானினுடைய கைது. அதற்கு பின்னதாக பிள்ளையானுக்காக ஆஜராகி இருக்கக்கூடிய சட்டத்தரணி உதய கம்மன்பில. உதய கம்மன்பில பிள்ளையானை சந்தித்து பல்வேறுபட்ட விடயங்களை ஊடகங்களுக்கு தெரியப்படுத்த இருக்கிறார். இது தொடர்பாக ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். இரண்டாவது விடயம், NPP-யினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஊடக சந்திப்பிலே பல விடயங்களை வெளிப்படையாக பேசியிருக்கின்றார். அதாவது பிரதமர் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கு வந்தது, இராணுவத்தினர் படையினர் காலனியோட ஆலயத்திற்குள்ள போனது, இதற்கெல்லாம் வந்து முட்டுக் கொடுக்கின்ற விதமாக பல விடயங்களை சொல்லி இருக்கின்றார். இது எல்லாத்தையும் பற்றி விரிவான விளக்கத்தை இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இதுதான் நீங்க முதல் தடவையா அங்க சேனலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். மறக்காம நான் வழக்கமா சொல்ற விஷயம் தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இதுக்கு பிறகு நாங்க போடுற காணொலிகளையும் நீங்க பார்த்து உங்களோட கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் அந்த காணொலிக்குள்ள போவோம். இப்ப பரபரப்பா போய்கொண்டிருக்கிற விடயம் பிள்ளையானினுடைய கைது. இது பிள்ளையான் என்றவர் வந்து யார் அப்படி என்று சொல்லி சொன்னால், கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்து சிவநேசதுரை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படுகின்ற பிள்ளையான், அதாவது பிள்ளையான் என்கின்ற இயற்பெயர் கொண்டிருக்கக்கூடிய நபர். இவர் வந்து எதற்காக கைது செய்யப்பட்டார் அப்படி என்று சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் நான் காணொலியில வந்து அதை தெளிவுபடுத்த இருக்கின்றேன். மீளவும் ஒரு தடவை சொல்கின்றேன். கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்களினுடைய கடத்தலோட பிள்ளையான் சம்பந்தப்பட்டிருப்பதாக கருதி இவரை கைது செய்திருந்தார்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினர். அதற்கு பின்னதாக ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் இவருக்கு தொடர்பு இருப்பதாக கருதி தொடர்ந்து விசாரணைகள் போய்கொண்டு இருந்தது. இந்த நிலைமையில தான் இவரை சந்திப்பதற்காக இரண்டு நபர்கள் அனுமதி கோரியிருந்தார்கள். ஒன்று இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அடுத்த நபர் இலங்கையினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அந்த அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. ஆனால் உதய கம்மன்பிலவுக்கு அந்த அனுமதியானது கொடுக்கப்பட்டிருந்தது. காரணம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், உதய கம்மன்பில நான் தான் இனிமேல் பிள்ளையானுடைய வக்கீல், அதாவது நான் தான் இனி பிள்ளையானுக்காக வாதாட போகின்றேன் அப்படி என்று சொல்லி அவர் சொல்லி ஆஜராகி இருந்தார். இந்த நிலையில ஒரு முக்கியமான விடயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி என்னன்னு சொல்லி சொன்னால், அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ நேற்றைய தினம் கண்டியில வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் ஒரு சில விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது பிள்ளையானுக்காக உதய கம்மன்பில ஏன் சட்டத்தரணியாக செல்ல வேண்டும்? உதய கம்மன்பில சட்டத்தரணியாக இருந்ததை இதுவரைக்கும் யாராவது பார்த்திருக்கிறீங்களா? அவர் சட்டத்தரணி சட்டத்தரணி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாரே தவிர இவர் எந்த கோர்ட்ஸ்ல போய் சட்டத்தரணியா ஆஜராகி இருக்கிறார் என்று யாருக்கும் தெரியல. இப்படி இருக்கேக்கல இவர் எதுக்காக வேணும் என்று சொல்லி நான் தான் பிள்ளையானுக்கு சட்டத்தரணி என்று சொல்லி போய்கொண்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில முக்கியமான புள்ளிகள் இருப்பினும் அவர்களை காப்பாற்றுவதற்காக இது எல்லாம் நடத்தப்படுகின்ற ஒரு நாடகம் அப்படி என்று சொல்லி நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டிருக்கிறார். சரி, அவருடைய கருத்து ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக உதய கம்மன்பில அனுமதி கோரியிருந்தார். அதாவது பிள்ளையானை சந்திப்பதற்கு அனுமதி கோரியிருந்தார். அந்த அனுமதியும் அவருக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில நேற்றைய தினம் அவர் வந்து பிள்ளையானை சந்தித்து பேசியிருக்கின்றார். பிள்ளையானை சந்தித்து பேசுகின்ற பொழுது அவர் பல்வேறுபட்ட விடயங்களை ஊடகங்களிடம் தெரிவித்திருக்கின்றார். யார்? உதய கம்மன்பில. உதய கம்மன்பில தெரிவித்த கருத்துக்களாக பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கின்றது. அதிலே குறிப்பாக என்னென்று சொல்லி சொன்னால், பிள்ளையான் இப்பொழுது சிறைக்குள்ளிருந்து கதறிக்கொண்டிருக்கின்றார். ஏனென்று சொல்லி சொன்னால், அங்கு தனக்கு சரியான தூக்கம் இல்லை, சரியாக உறங்குவதற்கான இடவசதி இல்லை, சரியான உணவு இல்லை அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தனக்கு சிறைக்குள்ளே இருக்கின்றதாம். அது மாத்திரம் இல்லாமல் அவர் தான் அரசாங்கத்துக்காக எவ்வளவு தூரம் பாடுபட்டு அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காக இருந்தேன், ஆனால் இப்பொழுது அந்த அரசாங்கமே என்னை தண்டிக்கின்றது, என்னை கைவிட்டு விட்டது அப்படி என்று சொல்லி கதறி அழுததாகவும் உதய கம்மன்பில ஊடகங்களிடம் தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் பிள்ளையான் கூறியதாக பல்வேறுபட்ட விடயங்களை இவர் ஊடகங்களிடம் பகிர்ந்திருக்கிறார். அதில் முக்கியமாக இந்த விடுதலை புலிகள் அமைப்பினரை பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பிள்ளையான் கருணா அம்மான் என்று அழைக்கப்படுகின்ற நபர்கள் வந்து மட்டக்களப்பை சேர்ந்தவர்கள், உங்களுக்கு தெரியும். இவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகி 2006ஆம் ஆண்டுக்கு பிறகு விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகி இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டவர்கள். அதற்கு பிறகுதான் இவர்கள் இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டதற்கு பிற்பாடுதான் விடுதலை புலிகளினுடைய வீழ்ச்சி, அழிவு என்பது ஆரம்பமானதாகவும் அவர் கூறியிருக்கின்றாராம். யார் கூறியிருக்கின்றார் என்றால் பிள்ளையான். அது மாத்திரமில்லாமல் பிள்ளையான் என்பவர் சிறுவயதிலேயே ஒரு சிறுவயது போராளியாக விடுதலை புலிகள் அமைப்பிலே வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்டவராம். அதாவது சிறு பிள்ளைகளை விடுதலை புலிகள் அமைப்பிலே இணைத்துக் கொள்ளப்பட்டதற்கு இப்போது ஒரு சாட்சியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் பிள்ளையானாம். அந்த அடிப்படையில் விடுதலை புலிகள் வந்து சிறுவர்களை தங்களுடைய அமைப்பிற்குள் வந்து வலிந்து இழுத்து கொண்டதாக வந்து சொல்லப்படுகின்றதாம். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகிய பிறகு அந்த அமைப்பினுடைய வீழ்ச்சிக்கு இவர்கள் முக்கிய காரணமாக இருந்தது மாத்திரமில்லாமல் அரசாங்கத்தோடு இணைந்து கொண்டு பல்வேறு விதமான விடயங்களையும் வந்து விடுதலை புலிகள் அமைப்பிற்கு எதிராக மேற்கொண்டிருக்கின்றார்களாம். அப்படி மேற்கொண்ட தருணத்தில் கூட இந்த அரசாங்கம் தன்னை கைவிட்டு விட்டது என்று சொல்லி கதறிக்கொண்டிருக்கின்றாராம் பிள்ளையான். அப்படி என்று சொல்லி சொன்னால் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அப்ப நாங்கள் எதை விதைக்கிறோமோ அதைத்தானே அறுக்க முடியும் இல்லையோ என்று சொல்லி சொன்னா பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லாருக்குமே வந்து இதை பற்றி சரியா விளங்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் பிள்ளையான் இது தொடர்பாக பல்வேறுபட்ட வாக்குமூலங்களை வழங்கி இருக்கின்றாராம். என்ன என்று சொல்லி சொன்னால், வாக்குமூலங்களை வழங்கி இருக்கின்றார். இதை அடுத்து உதய கம்மன்பில சொல்லி இருக்கக்கூடிய விடயங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், பிள்ளையான் என்பவர் மிகவும் போற்றப்படக்கூடிய ஒரு நபராம். அதாவது பிள்ளையானினுடைய வரலாறு தெரியாமல் பலர் ஊடகங்கள் என்ற வந்து கதைத்துக் கொண்டிருக்கின்றார்களாம். ஆனால் பிள்ளையான் வந்து இலங்கை அரசாங்கத்தாலேயும் மக்களாலேயும் போற்றப்பட வேண்டிய ஒரு நபராம். இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருந்து அந்த போரை முறியடிப்பதற்காக அரசாங்கத்துக்கு பக்கபலமாக இருந்த ஒரு நபராம். அது மாத்திரம் இல்லாமல் இவர் வந்து விடுதலை புலிகள் அமைப்பில இருந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய செயல்பாடு பிடிக்காமல் தான் இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டவராம் அப்படி என்று சொல்லி இவர் சொல்கின்றார். இது மாத்திரம் இல்லாமல் இவர் சிறையில வந்து இப்ப துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாராம். அது மாத்திரம் இல்லாமல் பிள்ளையானை கைது செய்திருக்கின்ற விதம் கூட ஒரு தவறான விதத்துல கைது செய்திருக்கிறோம். ஏனென்றால் குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து இவரை கைது செய்திருந்தார்கள். ஆனால் கைது செய்கின்ற பொழுது எதற்காக கைது செய்தது அப்படி என்று சொல்லி எந்த ஒரு விவரமும் கைது செய்யப்பட்ட நபர்கிட்டயோ இல்லைன்னா அவருடைய குடும்பத்தார்கிட்டயோ வந்து தெரிவிக்கப்படாமல் சடதியாக கைது செய்து கொண்டு போயிட்டு. அப்ப இது எல்லாம் வந்து ஒரு தவறான விடயம் என்கின்ற மாதிரியாகவும் உதய கம்மன்பில வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும் உதய கம்மன்பில எவ்வாறான ஒரு இனவாதி அப்படி என்று சொல்லி இவரே இப்ப உதய கம்மன்பிலவே இப்ப வேணுமென்று சொல்லி பிள்ளையான் நான் பிள்ளையானுக்காக நான் தான் வாதாடுவேன் என்ற அளவுக்கு வந்து இப்ப அவ்வளவு தூரத்துக்கு நிற்கிறார் என்று சொல்லி சொன்னார். இதை பற்றி சொல்லவே தேவையில்லை. பின்புலத்தில் யாரெல்லாம் இருந்திருப்பார்கள், அப்ப இவர் வாய் திறந்தால் யாரெல்லாம் மாட்டப்படுவார்கள் அப்படி என்று சொல்லி பிள்ளையானினுடைய கைது விவகாரம் இப்படியாக இருக்க தொடர்ந்தும் பல்வேறுபட்ட கைதுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படி என்று சொல்லி ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன், NPP-யினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன் அவர்கள் கிளிநொச்சியில் உரையாற்றுகின்ற போது குறிப்பிட்டிருந்தார். அதாவது தொடர்ந்தும் பல்வேறுபட்ட நபர்கள் இன்னும் கைது செய்ய காத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் இவர்கள் கைது செய்யப்படுவதற்கான சகல ஆதாரங்களும் தங்களிடம் இருக்குது அப்படி என்று சொல்லியிருக்கார். அப்ப பிள்ளையானை பொறி வைத்து இங்கால தூக்கியாச்சு. அப்ப இன்னும் சிலர் வந்து கைதாகிறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிலையில யார் அந்த நபர்கள் அப்படி என்று சொல்லி தேடிக்கொண்டிருந்த நிலையில தான் இன்றைய தினம் NPP-யினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஊடகத்துக்கு பல கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். இதிலே அவர் குறிப்பாக சொல்லி இருக்கின்றார், யாரெல்லாம் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்றால் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் டக்ளஸ் தேவானந்தாவும் கைது செய்யப்பட இருக்கின்றார்களா. ஏனென்றால் இவர்கள் கடந்த காலங்களில் செய்த அட்டூழியங்கள் வந்து சொல்லனா துன்பங்களை மக்களுக்கு கொடுத்திருக்கின்றதால இவர்கள் இருவரும் கைதாக போகின்றார்கள் அடுத்தடுத்து என்று சொல்லி இவர் வந்து ஒரு பகிரங்கமான தகவலை வந்து வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது மாத்திரமில்லாமல் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பற்றி தவறான அவதூறுகள் பரப்பப்படுவதாக ஊடகங்களில் பரப்பப்படுவதாகவும் அக்கட்சியை சேர்ந்தவர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் இதில் எவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட போகின்றது என்று சொல்லி. அதே மாதிரியாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது இந்த மகேஸ்வரி நிதியம் மீதான பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில், அதாவது இந்த மணல் கொள்ளை தொடர்பாக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றது. ஆக அனுர அரசாங்கம் இவர்கள் இருவரையும் கைது செய்வதற்கான தீவிர நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போகின்றார்கள் என்கின்ற மாதிரியாகவும் இளங்குமரன் எம்பி தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்த விடயம் என்னென்று சொல்லி சொன்னால், கடந்த வாரம் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய அந்த மகா கும்ப அபிஷேகம் இடம்பெற்றிருந்தது. இதன் பொழுது யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்த பிரதமர் ஹரணி அமரசூரிய மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கும் தரிசனம் செய்திருந்தார். இந்த நிலையில பிரதமரினுடைய அந்த வருகையை முன்னிட்டு அந்த கும்பாபிஷேகத்திற்கு வந்திருந்த பெரும் திரளான மக்கள்கள் வந்து பல்வேறுபட்ட அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்திருந்தார்கள். அதாவது ஒரு ஆலயத்துக்கு நாங்கள் போறது மன நிம்மதிக்காக போறோம். அப்படி போகைக்குள்ள ஆலயத்திலையும் கெடுபிடிகள் சோதனைகள் அப்படி என்று சொல்லி சொன்னால் மக்களுக்கு வந்து ஒரு முகம் சுளிக்க வைக்கக்கூடிய விடயம் தான். அன்றைய தினம் அப்படித்தான் நடந்திருந்தது. அதாவது போலீஸ் பிரிவினரும் இராணுவத்தினரும் இணைந்து அங்கு வரக்கூடிய மக்களை எல்லாம் சோதனை செய்து அதன் பின்னதாகத்தான் உள்ளே அனுப்பினார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் இப்ப என்பிபியினுடைய ஒரு கூட்டம் ஒரு இடத்துல நடக்குதுன்னு சொல்லி சொன்னா அங்க போற எல்லாரையும் வந்து சோதனை செய்துதான் அனுப்புவினோம். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே மாதிரி ஆலயத்துக்கு போறது, நாங்கள் எங்கேயோ இருக்கிற ஒரு ஆலயத்துக்கு போய் எங்க வழிபாடுகளை செய்கிறோம். அப்படி செய்யக்குள்ளையும் நீங்கள் வந்து அங்கேயும் கூட சோதனைகளை காட்டுறீங்கள் என்று சொல்லி சொன்னால் எங்கதான் நிம்மதியா போறன்ற ஒரு கேள்வியோடு இருந்தது. இது வந்து ஒரு பலத்த கண்டனத்துக்கு உட்பட்ட விடயமாக பல்வேறுபட்ட சாரார்களினாலையும் விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. இந்த விடயம் தொடர்பாக எல்லாருமே பேசினதுக்கு வந்து பேசிய தொடர்பாக கேட்ட பொழுது என்பிபியினுடைய இளங்குமரன், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்த கருத்தானது, எங்கள் மீது போலியான அவதூறுகளை பரப்பிக் கொண்டு இருக்கின்றார்கள். இதுல போலியான அவதூறு பரப்ப என்ன விடயம் இருக்குன்னு சத்தியமா தெரியல. ஏனென்றா அங்கு நடந்த விடயங்களை நாங்களும் காணொலிகளூடாக கண்கூடாகவே கண்டோம். இதுல வந்து மற்ற வந்து போலியா தான் நீங்கள் இதை கதைச்ச வேண்டும் சொல்லி சொன்னா எனக்கு விளங்கையில அதுல எங்க இருந்து அந்த போலியான விடயம் வந்ததுன்னு சொல்லி. ஆனா அதுல நக்கலா வர சிரிச்சு கொண்டு சொல்லுறார், இனி வர்ற காலங்கள்ல நாங்கள் இதுகளை வந்து திருத்தி கொண்டு இராணுவத்தினர் கூட இந்த வேட்டியை கட்டி கொண்டு ஆலயத்துக்குள்ள வரக்கூடிய சூழ்நிலை இருக்காமன்னு சொல்லி சொல்றேன். எந்த காலத்துல இளங்குமரன் எம்பி இருக்கிறார் என்று சொல்லி விளங்கல. ஏனடா அவ்வளவு தொன்மமா அங்கண்ட ஆலயங்கள் இருந்ததுதான். அவ்வளவு காலத்திலேயும் இந்த இராணுவத்தினர் வந்து வேட்டி கட்டி கொண்டு ஆலயத்துக்குள்ள போனது சிரிப்பா இல்லையா, ஒரு நகைச்சுவையா இல்லையா? அதே மாதிரி தான் அவர் சொல்லி இருக்கிறார், தங்கள் மேல வந்து போலியான அவதூறுகளை பரப்ப வேண்டாமா. ஏனென்று சொல்லி சொன்னா இந்த 17 ஆசனங்களையும் வந்து என்பிபியினர் கைப்பற்றி மக்களுக்கு நல்லது செய்யணுமான்னு சொல்லி அப்ப மக்கள் கேட்கிறோம், 6 மாசம் ஆச்சு நீங்கள் வந்து மக்களுக்கு என்னத்தை செய்தீங்கன்னு சொல்லி கேட்கிறோம். அப்ப அதுக்கான கேள்வி அதுக்கான பதிலை தேடுறதை விட்டுட்டு மழுப்பலா பதில் சொல்லி கொண்டிருந்தா மக்களுக்கே அப்பட்டமா விளங்கும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. அப்ப தொடர்ந்து வந்து தமிழர்களுடைய அந்த இருப்புன்றது என்ன அப்படி என்று சொல்லி தெரியல. அதை விட அவர் முக்கியமா என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், பிரதமர் ஹரணி அமரசூரிய அந்த வருகையின் பொழுது ஒரு பிரதமரோ ஜனாதிபதியோ வந்தா போலீசாரும் இராணுவத்தினரும் பாதுகாப்பு கொடுக்கின்றது அவன் கடமையா, அதைத்தான் அவர்கள் செய்தார்களாம். அதுவும் ஆலயத்துக்குள்ளே அவர்கள் வந்து பாதணிகளோட செல்லையில் என்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தார். எனக்கு விளங்க இல்லை, இளங்குமரன் எம்பி வந்து அந்த காணொலிகளை பார்க்கவில்லையோ இல்லை என்று சொன்னால் அவரும் அந்த இடத்துல இருந்திருந்தவர், அப்ப அவர் அதை கவனிக்கவில்லையோ அப்படி என்று சொல்லி உண்மையில விளங்கவில்லை. ஆக மொத்தத்தில் பொறுத்திருந்து பார்ப்போம், இனி வருகின்ற உள்ளூராட்சி தேர்தல் எப்படி அமைய போகின்றது, அனுர அரசினுடைய அடுத்தடுத்து அதிரடி கைதுகள் எல்லாம் என்னவாக இருக்க போகின்றது என்றெல்லாம் சொல்லி பொறுத்திருந்து உங்களை மாதிரி நானும் பொறுத்திருந்து பார்ப்பேன். நான் பார்க்கக்கூடிய விடயங்களை அப்படியாக உங்களுடன் செய்திகளாக பகிர்ந்து கொள்ளவும் காத்திருக்கின்றேன். இது மாதிரி இது ஒரு விடயத்தில் வந்து சந்தித்து பேசிக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு நன்றி உறவுகளே.